Hello everyone, welcome to Udhaya Antique. போன வீக் சண்டே வீடியோ அப்டேட் பண்ணாதனால நிறைய பேர் என்கிட்ட கேட்டீங்க. அது ஏன்னா ஒரு சின்ன டெக்னிக்கல் இஷ்யூனால என்னால் அப்டேட் பண்ண முடியல. இந்த வீக் நிறைய ஆன்டிக் திங்ஸோட வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி subscribe பண்ணாதவங்க இப்போவே subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனே உடனே நீங்கள் வாங்க வேண்டிய திங்ஸ் எல்லாம் உடனே வாங்கிக்க முடியும். வாங்க உள்ளே போய் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு புட்டுக்குடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். கேரளா புட்டுக்குடங்க, செம்ம ஓல்டான புட்டுக்குடம். பாருங்கள், அந்த கட்டிங் கூட ஸ்டெப் கட்டிங் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்குறாங்க. அந்த காலத்து புட்டுக்குடம். நீங்கள் ஒன் டைம் வாஷ் பண்ணிட்டு யூஸ் பண்ணீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. பார்த்துக்கோங்க, மேலேயும் எவ்வளோ நல்லா இருக்குது. சுமாராக ஒரு 80 இயர்ஸ் ஓல்டுங்க. செம்ம ஆன்டிக் பீஸ் இது புட்டுக்குடம். அது கூஜா. நான் நிறைய கூஜா காமிச்சிருப்பேன். ஆனால் இந்த மாதிரி டிஃப்ரெண்டான ஹேண்டில் வச்சு நான் இப்போ தான் நானே ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இது வந்துட்டு ரொம்ப ஆன்டிக்கான கூஜா, 100 இயர்ஸ் ஓல்டுங்க. இருங்க, நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். ஏன்னா அது அவ்வளோ வருஷம் ஓல்டு. அதோட கிளாஸ்லாம் கூட பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இந்த மாதிரி செட்டாக கிடைக்கிறது ரொம்ப ரேருங்க. பார்த்துக்கோங்க. ஏன் இந்த கலரில் இருக்குன்னு நீங்கள் யோசிப்பீங்க. ஏன்னா ரொம்ப 100 இயர்ஸ் ஓல்டு, எங்கே ஒரு இடத்துல வந்துட்டு ஸ்டோர் ஆகி அப்படியே இருந்திருக்குது. அதை கண்டுபிடிச்சி நாங்கள் எட்டு வந்து உங்ககிட்ட கொடுக்கறது தான் நாங்கள். பார்த்துக்கோங்க. இதோட சைஸ் என்னன்னு நான் எடுத்து காட்டுறேன். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 14 இன்ச்சோட சைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 8.5 இன்ச் இருக்குது. நெய் ஜாடி, நல்ல ஆன்டிக்கான நெய் ஜாடி பார்த்துக்கோங்க. ஏன் நான் வந்துட்டு இந்த மாதிரி வாஷ் பண்ணாமல் காட்டுறேன் நீங்கள் நினைப்பீங்க. நான் எல்லாமே வந்துட்டு கையால் மட்டும் தான் வாஷ் பண்ணுவோம். எலக்ட்ரோ பாலிஷ் அந்த மாதிரிலாம் நாங்கள் கொடுத்து எதுலேயுமே வாஷ் பண்ணுறது கிடையாது. நாங்கள் உட்காந்து எம்ப்ளாயி வச்சு அவங்க கையால் வாஷ் பண்ணுறது மட்டும்தான் இது எல்லாமே. அப்படி நம்ம யூஸ் பண்ணாதான் நமக்கு அதோட ஃபுல் பெனிஃபிட்டும் நமக்கு கிடைக்கும். இதை பாருங்க, ஆப்பிள் சட்டி. இது வந்துட்டு பிராஸ் தான். அப்பள காமிச்ச எல்லாமே வந்துட்டு பிரான்ஸு, அதாவது வெண்கலம். இது வந்துட்டு பிராஸு. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நீங்கள் வாங்கி போய் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். உள்ள ஈயம் பூசி தான் இருக்குது. ஆப்பிள் சட்டி பாருங்க, அதோட ஷேப்பே அழகாக இருக்கும். இருங்க, இதோட ரெண்டுத்தோட சைஸ் காட்டுறேன். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 5.5 இன்ச் இருக்குது. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 6 இன்ச் இருக்குது. அதாவது ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒன்று காமனாக இருக்குது. இங்க பாருங்க, குமிழ் வச்சுருக்கும். அந்த ஹேண்டில்ஸு குமிழ் வச்சுருக்கும். இதுலேயும் அதே மாதிரி தான் குமிழ் வச்ச மாடல். பூஜை திங்ஸாகவும் வச்சுக்கலாம். அந்த காலத்தில் பால் ஊற்றி வைப்பாங்களாம். இங்க பாருங்க, இதுவும் செம்ம ஆன்டிக்கான பீஸு. கீழே 4 கால் வச்சுருக்கும் ஸ்டாண்ட் மாதிரி. இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்குதுன்னு. நல்ல ஓல்டுங்க. இப்போல்லாம் இந்த மாதிரி பீஸ்லாம் கிடைக்கிறது ரொம்ப ரேர். அதோட கேப்பு கூட பாருங்க எவ்வளோ வித்தியாசமா இருக்குதுன்னு. ஆனால் இதோட கேப் தான் பாருங்க, கரெக்டாக லாக் ஆகும் ஒன் லாக்லேயே. அது வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த காலத்துல ஆவி போடுறதுக்காண்டி இந்த இடத்துல ஒரு ஹோல் மாதிரி கொடுத்து வச்சிருப்பாங்களாம். அப்பந்தான் பால் ஊற்றி வச்சா ஆவி கரெக்டாக போகுமா.
5.2 இன்ச் இருக்கு. அப்புறம் இதுவும் ஒரு பால் சட்டி தான். இங்கே பாருங்க, வெண்கலம் தான் இது. அதாவது Bronze மெட்டீரியல். எப்படி அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். கீழே 3 ஸ்டாண்ட் இருக்கும். அதில் 4 ஸ்டாண்ட் இருந்துச்சு, இதில் 3 ஸ்டாண்ட் இருக்கும். இருங்க, இதோட சைஸும் நான் காட்டுறேன். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 6.5 இன்ச் இருக்குது. பெரிய சைஸ், அதுலேயே பிக் சைஸில் பால் சட்டி தான் இதுவும். இங்கே பாருங்கள், இதில் பார்த்துக்கோங்க, நல்லா நீட்டாக இருக்குது. இதுலேயே 3 ஸ்டாண்டு இருக்கும் கீழே ஹேண்டில் பண்ணுறதுக்கு. இது அந்த சைஸே பாருங்களேன், ஒரு மாதிரி நல்லா இப்படி வளைஞ்சு கொடுத்துருப்பாங்க. அதோடது 6 இன்ச் இருக்குது. அப்புறம் என்ன பார்க்க போறோம்னா, இங்கே பாருங்க, எல்லாரோட ஃபேவரட் காது சட்டி, அதாவது இயர் பவுலு. நல்ல பெரிய சைஸ். நான் எப்போதும் மினி சைஸ் தான் காட்டிருக்கிறேன். இது வந்துட்டு அதுவும் இல்லாமல் கேரளா வெள்ளோடு பிரான்ஸ்ன்னு சொல்லுவேன் தெரியுமா, ஒயிட் பிரான்ஸ் இதோட மெட்டீரியல். இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்குதுன்னு. நல்லா வெயிட்டுங்க. அதாவது கேரளா இது, இதோட இது சைஸ் காட்டுறேன். சைஸ் பார்த்தீங்கன்னா 3.8 இன்ச் இருக்குது. மேலே சைஸ் பார்த்தீங்கன்னா 6 இன்ச் இருக்குது. இயர் பவுல் மாதிரியே சின்னதாக கிளாஸ் மாதிரி இருக்குதுங்க, பார்த்துக்கோங்க. இதுக்கு எதுக்குனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களோட இஷ்டம் தான். பாருங்கள், இதோட சைஸ் காட்டுறேன். இது வந்துட்டு ப்ரௌன் கலரில் இருக்கக்கூடிய பிரான்ஸ் தான், அதாவது வெண்கலம் தான். உங்களுக்கு சைஸ் காட்டுறேன். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 3.2 இன்ச் இருக்குது. மேலே இருக்கிற வித்து பார்த்தீங்கன்னா 4.5 இன்ச் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, மினி பவுலு. இது குட்டியாக இருந்தாலும் செம்ம வெயிட்டாக இருக்குது. எனக்கு தூக்கும் போதே உங்களுக்கு நான் வெயிட் வந்துட்டு நான் உங்களுக்கு எல்லாமே வந்துட்டு நீங்கள் எனக்கு காண்டாக்ட் பண்ணும்போது நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ குட்டி பவுலாக இருக்குதுன்னு. அதுலேயுமே அவ்வளோ ஸ்டெப் கட்டிங் கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், குட்டி பவுலாக இருந்தாலுமே அவ்வளோ ஸ்டெப் கட்டிங்ஸு, கீழேயும் அப்படிதான். ஆனால் நல்ல வெயிட்டுங்க. இருங்க உங்களுக்கு சைஸ் காட்டுறேன். வெண்கலம் தான். சின்னதாக சின்ன பாப்பாவுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். தேவை. இங்கே பாருங்க, 2 இன்ச் தான் இருக்குது. அப்புறம் இங்கே பாருங்கள், பூஜை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 3 இன்ச் இருக்குது. வெங்கல குழம்பு சட்டி. இங்கே பாருங்க, உள்ளே வந்துட்டு நல்லா வெள்ளி கலரில் ஈயம் பூசிருக்கிறாங்க. நீங்கள் வாங்கிட்டு போய் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு, சாஃப்டாக இருக்குது இந்த பிரான்ச்சே வந்துட்டு. அதாவது மெட்டீரியல் வெங்கலம் தான். அது கையாது வெங்கலம். அதாவது நீங்கள் இதில் யூஸ் பண்ணீங்கன்னா எதுவுமே கெட்டு போகாது. நீங்கள் அப்படியே இதில் வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். 5 இன்ச் இருக்குது ஹைட்டு. வித்து பார்த்தீங்கன்னா 7 இன்ச் இருக்குது. நல்லா கேரளாலேருந்து வந்த அந்த ஒயிட் பிரான்ஸ்ல பண்ண பவுலு, ஒயிட் பிரான்ஸ் பவுலு. இதுவும் கையாது வெண்கலம் தான். அதுக்கப்புறம் இங்க பாருங்க, ஏன் இவ்வளோ பிளாக்கா இருக்குன்னு நினைப்பீங்க. நான் வந்துட்டு அதான் சொன்னேன், கையிலே வாஷ் பண்ணது தான். இன்னும் நீங்க நல்லாவே கடையில கொடுத்து வாஷ் பண்ணீங்கன்னா நல்லா பாலிஷ் ஆயிடும். அதுக்கப்புறம் இது வந்துட்டு கேரளால பண்ணது தான். இருங்க உங்களுக்கு நான் சைஸ் கூட காட்டுறேன். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 5 இன்ச் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா 7.5 இன்ச் இருக்குது.
கேரளா வெள்ளோடுங்க. ஃப்ரை பண்ணக்கூடிய ஃப்ரை பேன் தான். அதாவது வடை சட்டின்னு சொல்வீங்கல்ல, கடாயின்னு சொல்றீங்க நிறைய பேர், அதுதான் இது. இங்கே பாருங்க, அதோட செட்டாகவே இருக்குது. இது வந்துட்டு அதோட கரண்டின்னு வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்குதுன்னு. இது வந்துட்டு அதாவது ரொம்ப யூஸ் பண்ணியிருக்காங்க, ரொம்ப வருஷம் ஓல்டு, அதாவது 100 இயர்ஸாகவே இருக்கும். ஏன்னா அதோட நேம்லாம் கூட அழிஞ்சிருக்குது, அந்த அளவுக்கு அது வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே பாருங்க, கேரளால பண்ண அந்த நேம் கூட வந்துட்டு அழிஞ்சிருக்குது. ஆனால் இது கேரளால மட்டும் தான் இந்த மாதிரி ஒரு சீல் வைப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் ஆல்ரெடி தெரியும், நான் சொல்லவே வேணாம். அதுக்கப்புறம் இதுவும் வெண்கலம் தாங்க. பாருங்க, நல்ல பீஸ். இதோட சைஸ் காட்டுறேங்க. 8.8 இன்ச் இருக்குது. ஹைட்டு பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச் இருக்குது. நான் பேசும்போது சைடில் ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, அதாவது நிறைய நாய்ஸ் பொல்யூஷன் இருக்குது. அதை நான் ஒன்றும் பண்ண முடியாது, பக்கத்தில் வீடு கட்டிட்டு இருக்காங்க, அதனால யாரும் எதுவும் நினச்சிக்காதீங்க. 11 இன்ச் இருக்குது, பார்த்துக்கோங்க இந்த ஸ்பூன். அதுக்கப்புறம் இதை பார்த்தீங்கன்னா பூஜைக்கு வைக்கக்கூடியது, விளக்கு ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, இல்லைன்னா பூத்தட்டு, எதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. உள்ளெல்லாம் ஃபுல்லாக அவ்வளோ டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். சைட்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்கன்ட்டு. அதாவது இது பிராஸ் நினச்சிடாதீங்க பார்க்கும்போது, இது வந்துட்டு வெண்கலம் தான், அதாவது பிரான்ஸ் தான் இதோட மெட்டீரியலு. ஹேண்ட் ஒர்க் தான். பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இருங்க உங்களுக்கு சைஸ் காட்டுறேன். உங்களுக்கு இதில் ஏதாச்சும் பொருள் வேணும்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்குறேன், அது டீட்டெயில்ஸு ப்ரைஸ் எல்லாம் சென்ட் பண்ணுவேன். இங்கே பாருங்கள், 7.8 இன்ச் இருக்குது. ஹைட்டு பார்த்தீங்கன்னா 4.5 இன்ச் இருக்குது. இங்கே பாருங்கள், தூக்கு சட்டி, மினி தூக்குச்சட்டி எவ்வளோ குட்டியாக அழகாக இருக்குது பாருங்க. அதுலேயுமே இங்கே பாருங்க எப்படி வித்தியாசமான ஒரு ஷேப்பில் இருக்குது. நல்லா பார்த்துக்கோங்க, கீழே பார்த்துக்கோங்க. அப்படியே வாங்கிட்டு போய் யூஸ் பண்ணிக்கலாம், க்ளீனாக தான் இருக்குது உள்ளேயுமே. அந்த காலத்து சட்டி தான். இங்கே பாருங்க, குட்டியாக அழகாக இருக்கும் மினி சட்டி. நீங்கள் ஏதாச்சும் பால் வாங்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி எதுக்காச்சும் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா இருக்கும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 6 இன்ச் இருக்குது. இது என்ன மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா பிராஸ், அதாவது பித்தளை. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, எல்லாரோட ஃபேவரட் இட்லி ஸ்டீமர். இது வந்து மினி இட்லி ஸ்டீமர். போன வாட்டி நான் லார்ஜ் சைஸ் போட்டனால எல்லாரும் மினி சைஸ் இருக்கா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதனால தான் மினி சைஸ் அப்டேட் பண்ணுறேன். இங்கே குமிழ் வச்ச மாடல், உள்ள குமிழ் வச்சுருக்கும் அந்த பிளேட்ஸ்லலாம். உள்ள பார்த்தீங்கன்னா அழகாக குமிழ் வச்சுருக்கும் பிராஸில். நீட்டாக தான் இருக்குது. நீங்கள் அப்படியே வாங்கி போய் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன் டைம் வாஷ் பண்ணிவிட்டு. இல்லை உங்களுக்கு இன்னமும் நல்லா யூஸ் பண்ணுறது க்ளீன் பண்ணணும்னா நீங்கள் வந்துட்டு ஈயம் பூசிக்கோங்க, இந்த மாதிரி பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்துட்டு இப்படி தான் கொடுத்துருவோம். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நல்லா ஈயம் பூசிக்கோங்க.
பாருங்கள், 10 இன்ச் இருக்கும் I think so. ஆமாம், 10 இன்ச் இருக்குது. நான் சொல்லியிருப்பேன்ல நிறைய வீடியோவில், 12 இன்ச் இருந்துச்சுன்னா லார்ஜ் சைஸ். இதெல்லாம் மினி சைஸ், அழகாக இருக்கும். உங்கள் வீட்டில் சிம்பிளாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஆப்பிள் சைஸில் இருக்கும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், உள்ள ஈயம் பூசி தான் இருக்குது. கோவிலுக்கு அந்த மாதிரி பிரசாதம் கொடுக்கறதுக்கு அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்கள் இஷ்டம் தான், இதுக்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் வயக்காட்டுலலாம் வந்துட்டு சாப்பாடு கொண்டு போவாங்க அந்த காலத்தில், அதுக்கு தான் இதை வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இங்கே பாருங்க, பால் கிண்ணம். நம்ம வந்துட்டு பால் வாங்குறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக ஷேப்பாக இருக்குது பாருங்க. நம்ம கொஞ்சோண்டி வாங்கி பால் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பால் குடிக்கிறதுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதோட கழுத்து சைஸை பாருங்க எப்படி அழகாக கொடுத்துருக்குறாங்கன்ட்டு. இருங்க உங்களுக்கு சைஸ் காட்டுறேன். 4 இன்ச் இருக்குது. அப்புறம்னா இங்கே பாருங்க, மாக்கல்ல பண்ண குத்து விளக்கு. அதாவது இங்க பாருங்க, கையிலே பண்ண கல்லுல குத்து விளக்கு, மாக்கல்லுன்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்குதுன்னு. அதுலயே நிறைய டிசைன்லாம் உட்காந்து பண்ணிருக்கிறாங்க நல்லா வெட்டி. இங்க பாருங்க, அவ்வளோ கல்லுலே உட்காந்து பண்ணியிருக்கிறாங்க. அது வந்துட்டு உள்ள இருக்கிறதுன்னு லிங்கமா, அவங்க கையிலே பண்ணனால லிங்கம் இந்த மாதிரி இருக்குது. ஆனால் இது லிங்கம் தான். ஒன் ஃபேஸ் லேம்ப்பு ரெண்டுமே வந்துட்டு நல்ல ஆன்டிக் ஒண்ணுங்க. கல்லுலே குத்து விளக்குலாம் நீங்க வாங்கி வச்சீங்கன்னா நல்லா வைபாக இருக்கும். ஏன்னா கல்லில் சாமி கும்பிட்டாதான் ரொம்ப வைபுன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன், அதை வச்சு சொன்னேன். 5 இன்ச் இருக்குது ரெண்டுமே, பார்த்துக்கோங்க. ரெண்டும் ஜோடி தான். அப்புறம் இங்கே பாருங்க, நிறைய பேர் போன வாட்டி மில்க் ஃபில்டர் இருக்கான்னு நிறையா எனக்கு கேட்டீங்க, அதனால எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது வந்துட்டு எல்லாமே நான் போன வாட்டி காமிச்சதெல்லாம் வந்துட்டு பிராஸில் தான் மில்க் ஃபில்டர் கிடச்சிச்சு. இந்த வாட்டி எல்லாமே வந்துட்டு பிரான்ஸ்லேயே கிடச்சிருக்கு. அதனால இந்த வாட்டி வாங்குற எல்லாருக்கும் உங்களுக்குலாம் லக்கு. உடனே வந்துட்டு புக் பண்ணிடுங்க. ஏன்னா சீக்கிரம் இதெல்லாம் சேல் ஆயிடுது, சின்ன சின்ன பொருள்லாம். அதுக்கப்புறம் நிறைய பேர் என்கிட்ட வந்துட்டு அச்சோ சேல் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் வந்துட்டு உடனே என்னோட மேலே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேன், வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு புக் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு வர்றவங்க தான் ஃபஸ்ட்டு புக்கிங், மறந்துடாதீங்க. பாருங்க இதோட சைஸஸ்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பூலாம் போட்டு டிசைனாக இருக்குது பாருங்க. எவ்வளோ அழகாக பண்ணிக்கிறாங்க பாருங்க அந்த டிசைன்லாம் கூட. நல்ல ஓல்டுங்க, வாஷ் பண்ணி க்ளீனாக வச்சுருக்குறோம். அதனால தான் இப்படி அழகாக இருக்குது பாருங்க. அப்படியே நீங்கள் வாங்கிட்டு போய் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே பிரான்ஸு, பிராஸ் கிடையாது, வெண்கலத்திலே பண்ணியிருக்கிறாங்க. இந்த கைப்பிடிலாம் பார்த்தீங்கன்னா நல்ல வெயிட்டாக இருக்கும். இருங்க உங்களுக்கு ஒன்று ஒன்று சைஸ் சொல்கிறேன். இந்த லார்ஜ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா 10.5 இன்ச் இருக்குது. இந்த ஸ்மால் பார்த்தீங்கன்னா 6.5 இருக்குது. அதே சைஸ் தான் இருக்குது. இல்லை, இது 7 இன்ச் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த குட்டி ஒன் பார்த்தீங்கன்னா இது 6.8 இன்ச் இருக்குது. எல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புனீங்கன்னா நான் எல்லாத்துக்கும் உங்களுக்கு ப்ரைஸ் சொல்கிறதுக்கு, டீட்டெயில்ஸ் சொல்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். நிறைய பேர் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பாமல் எனக்கு அது இதுன்னு சொல்வீங்களா? நீங்கள் சொல்கிற நேம் வேறு இருக்கும், நான் சொல்கிற நேம் வேறு இருக்குமா, அதனால எனக்கு கன்ஃபியூஸ் ஆயிடும். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் உடனே சென்ட் பண்ணிடுவேன். எல்லாமே காமிச்சிட்டேனா? இல்லை இல்லை, குச்சிக்கால் விளக்குலாம் இருக்குது பாருங்க. எலிஃபேண்ட் குச்சிக்கால் விளக்கு. போன வாட்டி ஒரு ஜோடி தான் கிடச்சிச்சு, அதனால தான் இந்த வாட்டி நிறைய ஜோடியை கொண்டு வந்துட்டேன் உங்களுக்காண்டி. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச் இந்த ஜோடி. இந்த ஜோடியோட சைஸ் பார்த்தீங்கன்னா 4.2 இன்ச் இந்த ஜோடி. பாவை லேம்ப்பு, பாவை விளக்கு பார்த்துக்கோங்க. எல்லாமே ஓல்டு பீஸ் தாங்க. எல்லாமே வந்துட்டு 4 இன்ச் இருக்கு. இதெல்லாம் தான் இன்னைக்கு நான் கொண்டு வந்த ஆன்டிக் திங்ஸ். இந்த சண்டே மார்க்கெட்ல இவ்வளோ ஐட்டம்ஸ் இருக்குது, எல்லாருமே மிஸ் பண்ணாம வாங்கிக்கோங்க. அதுக்கு முன்னாடி எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் உடனே உடனே நீங்க வாங்கிக்க முடியும். இல்லைன்னா நீங்க எல்லாரும் மிஸ் பண்ணிடுவீங்க. பாய்.